مثل الذين ينفقون أموالهم في سبيل الله كمثل حبة أنبتت سبع سنابل في كل سنبلة مئة حبة والله يضاعف لمن يشاء والله واسع عليم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் கக்கத்து காத்திஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புகினிய சகோதர சகோதரர்களே, கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினம்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். நாம் வாழக்கூடிய இந்த உலகத்தில் பலவிதமான கொள்கை கோட்பாடுகள், பல சித்தாந்தங்கள் இருந்தாலும் இந்த இஸ்லாமிய மார்க்கம் மனித சமுதாயத்துக்கு பலவிதமான கட்டளைகளை பிறப்பிக்கின்றது. அதில் வந்து இறைவனை வணங்குவதற்கு ஒரு திட்டம் இருக்கிறது. தொழுவது, நோன்பு வைப்பது, ஜக்காத்து கொடுப்பது, தானம் தர்மம் பண்ணுவது, நல்ல அமல்கள் செய்வது, இரத்த தானம் செய்வது, இந்த மாதிரி செய்திகளை இஸ்லாம் பரவரிக்கிறது. மனிதனுக்கு செய்ய வேண்டிய கடமை என்று சொல்லி ஒன்று பிரிக்கிறது. அதில் வந்து முதலாம் இடம் பிடிக்கக்கூடியது மனிதனை பார்த்தால் அறிந்தவருக்கும் அறியாதவருக்கும் சலாம் சொல்லுவது, தானம் தர்மங்கள் பண்ணுவது. இன்னைக்கு தான தர்மம் என்பது மிகப்பெரிய எட்டாக்கனியாக இருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்குறோம் நம்ம சமுதாயத்தில். இந்த சமுதாயத்துக்கு முக்கியமாக சொல்லப்பட்ட செய்தியே தான தர்மங்கள். தான தர்மங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அல்லாஹ்வுடைய கிருபையில் அறிந்தவருக்கும் அறியாதவருக்கும் கஷ்டப்படுறவருக்கெல்லாம் தான தர்மங்கள் பண்ணணும். இன்னைக்கு தான தர்மங்கள் எப்படி பண்றாங்கன்னு பார்த்தா, ஏதோ ஒரு சில்லறையை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஒரு வாரத்துக்கு ஒருக்கா மாசத்துக்கு ஒருக்கா கொடுக்கக்கூடிய காட்சியெல்லாம் நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில நம்ம பார்க்குறோம், கண்ணை கொண்டு பார்த்தோம். நம்ம கண்ணுக்கு முன்னாடி சில தினங்களுக்கு முன்னாடி மிகப்பெரிய ஒரு மழை வந்து ஒரு பெரிய பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டுச்சு. அந்த பாதிப்பு நிறைய சமுதாய மக்கள், இல்லை அனைத்து சமுதாய மக்களுமே படுக்கிறதுக்கு பாய் இல்லாமல், போர்வை இல்லாமல், பண்ட பாத்திரங்கள்லாம் இழுத்துட்டு போயிடுச்சு. அவங்க வாழ்வாதாரம் வந்து ரொம்ப மிக மோசமான ஒரு நிலைமையை நம்ம கண்ணை கொண்டு பார்த்தோம். கம்பத்தில் நம்ம எத்தனை செல்வந்தர் இருக்கிறோம், எத்தனை பேர் நிறைய அதிகப்படியான பணக்காரர் இருக்கிறாங்க. அவங்க யாராவது இதை பார்த்து இவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துச்சான்னு பார்த்தா ஒருத்தருக்குமே வரல. அல்லாஹ் வந்து உள்ளத்தை வந்து அவங்கள்ட்ட வந்து சுருக்கிடுறான். நிறைய அள்ளி கொடுத்துருக்கிறான். இவ்வளவு கூட அள்ளி கொடுத்துருக்கிறான். ஒரு மனிதனுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது அல்லாஹ்வுக்கு தெரியும். ஒரு மனிதருக்கு எனக்கு இன்னைக்கு என்ன தேவைப்படும்னா, காலையில் ஒரு நாலு இட்லி, மதியானம் மட்டும் சோறு, நைட்டில் கொஞ்சம் போல சாப்பாடு, இதுதான் மனுஷனுக்கு தேவை. மூணு நேரம் சாப்பிட்றோம் நம்ம. அப்ப இந்த சாப்பாடை இறைவனை வந்து எனக்கு வழங்குறான், எனக்கு அதிகப்படியமாக கொடுக்குறானே. எனக்கு ஒரு நாளைக்கு நானூறுரூவா முந்நூறுரூவா எனக்கு எனக்கு தேவைப்படுது. என் குடும்பத்தில் ஒரு நாலு பேர் இருந்தால் எவ்வளோ ஒரு நாலாங்க பன்னெண்டு பதினாறு, ஒரு ஆயிரத்தி அறநூறுவா ஆகுது. ஆனால் பல கோடியை கொடுத்துருக்கானே, ஒரு லட்சத்தை கொடுத்துருக்கானே, பல லட்சங்களை கொடுத்துருக்கானே, அடுத்தவருக்கு உதவி செய்ய வேண்டுங்கிற எண்ணம் வரலையே. உன் தேவை இருக்குது, உன் தேவைக்கு மீறி அல்லாஹ் கொடுக்குறானே, அல்லாஹ்வுக்கு தெரியாதா உனக்கு எவ்வளோ கொடுக்கணும்னு? ஏன் அள்ளி அள்ளி கொடுக்குறான்?
கணக்கு இல்லாம கொடுக்குறானே, எதுக்கு கொடுக்குறான்? இந்த மாதிரி ஏழைகளை நம்ம கண்ணை கொண்டு பார்க்கிறோம். வேற எங்கேயும் நடந்துடல, கண்ணுக்கு முன்னாடி காட்சி தருது. பாய் இல்லை, படுக்கிறதுக்கு பாய் இல்லை, பாத்திரங்கள்லாம் எடுத்துட்டு போயிடுச்சு, வாழ்வாரம் இல்லை, சாப்பாடெல்லாம் இல்லை, வீடே இடிஞ்சு போய் கிடக்குது. இவர்களுக்கு உதவி செய்கிற என்ன வரலையே, அல்லாஹ் எப்படி கொடுக்குறான்? அல்லாஹ் சொல்றானே, என்ன மாதிரி சொல்றான்? ஒரு மனிதன் வந்து ஒரே ஒரு நெல்லை கொண்டு போய் விவசாய விவசாய நிலத்துல நடுறான். ஒரு நெல்மணி நடுறான் வயல்ல, அது ஏழு கதிரா வருது. ஒன்னு ஏழாகுது, ஏழு ஏழு கதிர்களையும் எழுநூறு நெல்மணி நெல்மணி வருது. ஒரு கதிருக்கு நூறு நெல்மணி, அப்ப ஏழுக்கு எழுநூறு, ஒண்ணுக்கு எழுநூறு தர்றான் அல்லாஹ். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க இதை. ஒருத்தர் ஒரு சாப்பாடுக்கு உனக்கு எவ்வளவு ஏழு கோடி எழுநூறு உனக்கு நன்மையை தர்றான், எழுநூறு தர்றான், அவனுக்கு நீ நன்றி செய்ய வேணாமா? இது உதாரணம் காட்டுறானே, இது எதுக்கு நெல் உதாரணம் காட்டுறான்? இப்ப ஒரு நெல்மணியை கொண்டு நடுற நீ, அது ஏழு கதிரா வருது, ஏழு கதிரும் எழுநூறு நெல்மணியை தருகிறதே, ஒண்ணுக்கு எழுநூறு தர்றேனே நானு. இப்ப தான தர்மங்கள் பண்ண வேணாமா? தான தர்மங்கள் பண்ணாதான் அந்த சொத்துக்கள் வந்து நம்ம நினைச்சு நிற்கும். நம்ம கண்ணை கொண்டு பாக்குறோம். ஒரே ஒரு சுனாமி வந்துச்சு, வாழ்வாதாரம் இல்லை. பெரிய கோடீஸ்வரன் படுக்கிறதுக்கு பிளாட்பாரத்தில் படுக்கிறதுக்கு இடம் இல்லை. மறுநாள் கையேந்தி நிற்கிறாரு, பல கோடிக்கு அதிபதி, போயிருச்சு, தண்ணியில போயிருச்சு. ஒரே ஒரு கொரோனா வந்துச்சு, உலகத்தில் இருக்கிற பூரா அனைத்து போட்டுருச்சு. பணம், இந்த பணம் இன்னைக்கு நம்ம கையில இருக்கும், நாளைக்கு போயிடும். கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பணத்தை அதிகப்படியான தானங்கள் செய்து இந்த உலகத்திலே மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா உங்களை என்னை ஆக்கி வேண்டும் கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.